ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் ஆண்டு முழுவதுமே அமாவாசை வந்தால் கூட ஆடி மாதத்தில் வருகின்ற அமாவாசை தான் ரொம்ப சிறப்பு. அந்த வகையில் ஆடி அமாவாசை திதி பற்றின செய்திகளை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வருஷம் ஆடி அமாவாசை வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் மாதம் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வருது. ஆடி அமாவாசை நாளில் அதிகாலையில் எழுந்து எழுந்து சமய சடங்குகள், கோவிலுக்கு போகிறது, முன்னோர்களுக்கு வழிபாடு செய்கிறது, இந்த மாதிரியான முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது ஆடி அமாவாசை. இந்த நாளில் குலதெய்வங்களை வணங்கி வழிபடுறதுனால முன்னோர்களுடைய சுமைகள்லேருந்து விடுபடலாம், அவங்களுடைய பாவங்கள்லேருந்து நம்ம விடுபடலாம் அப்படிங்கிறது இந்துக்களுடைய நம்பிக்கை. ஆடி அமாவாசை அப்போ கடல் அல்லது புண்ணிய நதிகளில் குளிச்சா நம்மளுடைய பாவங்கள் நீங்கும் அப்படிங்கிறதும் நம்பிக்கை தான். ஆடி அமாவாசை முன்னோர்கள் வழிபட உகந்த ஒரு நாள். நம்மளுடைய முன்னோர்கள் அல்லது பித்ருக்களுக்கு மரியாதை செலுத்துறதுக்கு, நன்றி செலுத்துறதுக்கும் இது ஒரு நல்ல நாள் அப்படின்னு நம்பப்படுது. இந்த நாளில் மக்கள் தங்களுடைய முன்னோர்களுக்கு சிறப்பு சடங்குகள் மற்றும் உணவு, தண்ணீர் மற்றும் பிரார்த்தனைகளை செய்கிறாங்க. அந்த வகையில் இந்த வருஷம் ஆடி அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் மாதம் நாலாம் தேதி வருது. இந்த நாள்காட்டியில் குறிப்பிடத்தகுந்த அமாவாசை தினம் ஆடி அமாவாசை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த புனித நாளில் தொடக்கத்தை குறிக்கிற அமாவாசை திதி ஆகஸ்ட் மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை மூணு ஐம்பது மணிக்கே ஸ்டார்ட் ஆகிடுது அமாவாசை. ஆகஸ்ட் மாதம் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை நாலு நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் அமாவாசை நீடிக்குது. சில நேரம் வந்து ரெண்டு பட்டு வருது அமாவாசை அப்படி சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இந்த வருடம் கூட ஆகஸ்ட் மாதம் மூணாம் தேதி நாலாம் தேதி ரெண்டு நாள்களுமே அமாவாசை வருது. மூணாம் தேதி சாயங்காலம் ஆரம்பித்து நான்காவது சாயங்காலம் முடியுது. ஆகஸ்ட் மாதம் நாலாம் தேதி பகல் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்றரை மணி வரைக்கும் யமகண்ட நேரம். அதனால் முன்னோர்களுக்கு இலை போட்டு படையல் போடுற வழக்கம் இருக்கிறவங்க பகல் ஒன்று முப்பது மணிக்கு அப்புறமா படையல் போட்டு வழிபடுறது சிறப்பு. காகத்திற்கு சாதம் வைக்கிறதும் பகல் ஒன்றரை மணிக்கு பிறகு தான் வைக்கிறது நல்லது. இந்த நாளில் முன்னோர்களுக்கு நீர்நிலைகளில் தர்ப்பணம் கொடுத்து கொடுக்கறது சிறப்பு. அப்படி தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க அன்னதானம் செய்யலாம். இப்படி செய்கிறதுனால பித்ருதோஷம் நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆடி அமாவாசை தினத்தில் காகத்திற்கு சாதம் வைக்கிறதும் முன்னோர்களை மகிழ்ச்சி ஆக்கிறதுக்குரிய எளிய வழிகள் தான். அமாவாசை அன்னைக்கு நதிக்கரையிலையோ கடற்கரையிலையோ முன்னோரை நினச்சி கொஞ்சம் எள், தண்ணீர் இறைச்சி தர்ப்பணம் செஞ்சாலே அவங்களுடைய தாகமும் பசியும் அடங்கிடும் அப்படின்னு சொல்லப்படுது புராணங்கள். இறந்த முன்னோர்களுடைய மனம் குளிரணும் அப்படின்னா அன்னதானம், வஸ்திரதானம், பழ வகைகள் தானம் இது எல்லாமே செய்கிறது நன்மையை கொடுக்கும். சூரிய பகவானை வணங்கி கிழக்கு பக்கம் நின்று வலது கையில் எள் எடுத்து அதுக்கப்புறம் தூய பாத்திரத்தில் தூய நீரை எடுத்து சூரியனை பார்த்து இறந்த முன்னோர்களை நினச்சி அவங்களுடைய பேரை சொல்லி எள் மீது தண்ணி விட்டு கீழே உள்ள பாத்திரத்தில் விடணும். அதுக்கப்புறமா அந்த தண்ணியை கடல், ஆறு, ஏரி, குளம் இந்த மாதிரி பகுதிகளில் நம்ம விட்டுறலாம் அப்படின்னு அர்ச்சகர்கள் வந்து அந்த இடத்துல சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் அவங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறணும் அப்படின்னு கோவிலுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற சிறப்பு பூஜைகள் செஞ்சுட்டு வராங்க. ஆடி அமாவாசை முன்னோர்கள் கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கும் அதன் மூலமாக எதிர்கால வெற்றி கிடைக்கணும், எதிர்கால செழிப்பு இருக்கணும் அப்படிங்கிறதுக்கும் அவங்களுடைய ஆசீர்வாதங்களை பெறணும் அப்படின்றதுக்கும் வழிவிடப்படுது.